வணக்கம். மகர ராசி நேயர்களுக்கு அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உங்களுக்கு புது வருஷம் எப்படி இருக்குது? புத்தாண்டு பிறந்திருக்கு, தை மாதம் பிறந்திருக்கு. இந்த காலகட்டம் மகர ராசியில் பிறந்த ஜாதகர்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் ஒரு சிறு பதிவாக சொல்லவிருக்கிறோம். அடியேன் ஜோதிடர் புதன் V.sivasubramanian. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மேச ராசியிலிருந்துங்க நாம் சின்ன சின்ன பதிவுகளை வந்து பதிவு செஞ்சிட்ருக்கிறோம். அதில் இன்றைக்கி மகர ராசிக்கு ஒரு பதிவு செய்கிறோம். மகர ராசியில் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்த ஜாதகர்கள் மகர ராசியில் இருக்கிறாங்க. மகர ராசி பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ராசிங்க. எல்லா ராசியும் நல்ல ராசி தான். நாம் எல்லாருமே வந்துங்க நல்லவங்க தான். அடியேன் அடிக்கடி நான் சொல்லுவேனுங்க, எல்லோரும் நல்லவரே அப்படின்னு சொல்லுங்க. அப்புறம் எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயந்தான். ஆகையினால இந்த மகர ராசி வந்து பார்த்திங்கன்னா கால புருஷனுக்கு 10வது ராசி. இந்த 10வது ராசியில் மட்டும் பாருங்க, இறைவனுடைய ஒரு கருத்து, சூரியன் வந்து பகையாக இருக்கிறாருங்க, செவ்வாய் வந்து உச்சமாக இருக்கிறாரு, குரு பகவான் வந்துங்க நீசமாக இருக்கிறாரு. எப்படி இருக்குன்னு பாருங்களேன். சூரியன் நீசம், செவ்வாய் உச்சம், சூரியன் பகை, குரு நீசம், செவ்வாய் உச்சம். இதுதான் வந்துங்க மகர ராசி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சூரியன் நட்சத்திரம், செவ்வாயின் நட்சத்திரம், சந்திரனுடைய நட்சத்திரம், 3 பேருமே வந்துங்க 3 அதிபதிகள் இந்த ராசியில் இருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு குரு பகவான் வந்துங்க ஜாதகர்களை பார்த்துட்டு இருக்கிறார். அதே சமயம் மகர ராசிக்கு வந்துங்க இப்போ ஏழரை சனி போயிட்டுருக்கு. பொதுவாக வந்துங்க ஏழரை சனி சில சமயம் சில ஜோதிடர்கள் சனி பயிற்சி வருது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பதிவுகள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம அதுக்குள்ளே போகிறதில்ல, அந்த ஆர்கியூமெண்ட் நமக்கு வேண்டாங்க. நமக்கு தேவஸ்தானம் அறிவிப்பு ஒரு நல்ல சனி பயிற்சி அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லிட்டு இருக்கிறோம். அதே சமயம் குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் இந்த வருஷத்தில் நடக்கிறதுனாலங்க மகர ராசிக்கு வந்துங்க கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன மாற்றங்கள் நிச்சயமாக வரும். இப்போ வந்துங்க கோச்சார பலனாக குரு பகவான் வந்து ராசியை பார்த்துட்டு இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்துங்க ராசிக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குங்க. அதுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாத கடைசியில் அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குங்க. சொத்துக்கள் வந்து விரயமானாலும் சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் இருக்கிறதுங்க. படித்தவங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலை வாய்ப்புக்கு அதிகமான ஒரு சூழ்நிலைகள் வந்து உருவாகுதுங்க. அதே சமயம் அரசு வேலையில் இருக்கிறவர்களுக்கு வந்துங்க இடமாற்றம், மனமாற்றம் எல்லாமே கிடைக்கும். இதனுடைய அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாதகத்தில் வந்துங்க இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்குதுன்னு சொல்லி உறுதியாக சொல்லலாங்க. முடிஞ்ச வரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அதிகமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்தியோடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. மனோகாரகன் வந்து உங்களுடைய ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்கிறாரு. அதனால் வந்துங்க தைரியத்தோட, தன்னம்பிக்கையோட, பக்தியோடு இருந்துங்க நிச்சயமாக உங்களுக்கு வந்துங்க சக்தி பிறக்கும். உத்திராட நட்சத்திரமும் அப்படித்தானுங்க. கொஞ்சம் கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்திக்கங்க. கோபமே வந்து உங்களுக்கு ஒரு சொத்தாக இருக்குது. தயவு செய்து வந்துங்க கோபத்தை நீங்கள் கட்டுப்படுத்திக்கங்க. அவிட்ட நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி தவிட்டுப்பானையும் பொன்னாகுங்கிற பழமொழிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துங்க அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் தைரியமாக இருங்க. நீங்கள் ஏற்கனவே தைரியசாலி தான், எதுக்கும் பயந்துக்க மாட்டீங்க. இருந்தாலும் வந்துங்க எது வந்தாலும் உங்களால் வந்து எதிர்கொண்டு வாழ முடியும் அப்படிங்கிறது தான் உங்களுடைய நட்சத்திரத்தின் ஒரு பலம். ஆகையினால வந்து பார்த்தீங்க உங்களுடைய குலதெய்வத்தை வந்துங்க நீங்கள் சிறப்பாக வழிபாடு பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற எந்த கோயிலாக இருந்தாலும் சரிங்க, விநாயகர் கோயில், அம்மன் கோயில், முருகன் கோயில், சிவன் கோவில், எந்த கோவிலாக இருந்தாலும் சரிங்க, அந்த கோவிலுக்கு வாரத்தில் ஒரு நாளைக்காவது நீங்கள் தயவு செய்து போயிங்க, ஒரு வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு வந்துங்க எதிர்காலம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. முடிஞ்ச வரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் ராகு கேது பயிற்சிக்கும் குரு பயிற்சிக்கும் ஜாதகர்களுக்கு ஏதாவது ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொன்னால் அடியனுடைய தொலைபேசியில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. அதே சமயம் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற நல்ல ஜோசியர்கிட்ட உங்கள் ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் பலன் தெரிஞ்சு பலன் அறிஞ்சு நீங்கள் புரிஞ்சு வாழணும் அப்படிங்கிறதே அடியனுடைய விருப்பம். வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். அடியே.